இல்ல தம்பி, இல்ல லாலி தங்கச்சி லாலி தங்கச்சின்னு வேலை, அது யாரு தெரியாது.
ஆ. ம். தெரியாதா உனக்கு? அப்படியா? நான் சொல்றேன் கேக்குறியா? வேற யாரும் இல்ல, நீதே. ஆனா நீ என்ன பண்ற? நல்லா பெரிய ஆளாகி போயிட்ட, தம்பிய கண்டுக்க மாட்டேங்கிற.
ஆ
ஆ?
இவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டு என்னடா, இவ்வளவு பெரிய ஆள்.
இந்தா பாரு, இப்ப பெரிய ஆளாயிட்ட பாரு. தம்பிய கண்டுக்க மாட்டேங்கிற, எதுவுமே பண்ண மாட்ற. ஊர்ல இருக்க யார் யாரோ எடுத்து போட்டு இதான் என் தம்பி, இதான் என் தம்பி அப்படின்ற. நான் ஒருத்தன் இருக்கேன்.
ஏ இல்லைங்க, இவன் தான் வந்து என் கூட பிறந்த தம்பி.
ஆ?
இவனுக்கு பொசசிவ் வந்துருச்சு.
அப்படியா? அப்படியா? அப்படிலாம் இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல.
நான் தான் வந்து இவனோட லாலி தங்கச்சி நான் தான்.
ஆமா, எனக்கு ஒரு அக்கா வேற இருக்காங்க.
அதுவும் நான் தான். லாலி தங்கச்சி நான் தான், அக்காவும் நான் தான். இவனை பார்த்தா என் தம்பின்னு சொல்லுவாங்களா, அண்ணன் தான் சொல்லுவாங்க.
ம்.
இவன் கேமராவை தூக்கி பிடிச்சிருக்கனாலதான் ஆக்சுவலி இவனோட ஹைட்டு வந்து இவ்வளவுதான், இவ்வளவுதான் இருப்பேன் நான். இவ்வளவுதான் ஹைட். நான் ஹைட்டா இருக்கிற மாதிரி மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி
நல்லா அதெல்லாம் திங்கிற, வளர்ந்தாதான் என்ன உனக்கெல்லாம்?
தின்னா இப்படிதான் அவன், இப்படி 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 ஆக மாட்டேன்.
அப்படிலாம் இல்ல, நடக்கணும், நடந்தாதான் நடக்க முடியும்.
ஆஹ் இல்ல, எங்க பாட்டி வந்து ஹைட்டு கம்மி தான். அப்ப அவங்க ஜீனு தானே எனக்கும் இருக்கும்.
ம். நானும் எங்க பாட்டி ஹைட்டு கம்மி தான், அவங்க ஜீன் தானே எனக்கு.
நீ தாத்தா ஹைட்டு. சரி, எங்க அப்பா கூப்பிடுறாரு, வைக்கிறேன், டாட்டா பாய் பாய். மிதிக்க போறாரு. ரெண்டு பேர் வீடியோவா எடுத்து திரியிறோம். Tata bye bye.
பாய்.